Guduvanchery பக்கத்தில் லேண்ட் வாங்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு கடைசி வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். ஏன் சொல்றேன்னா, இந்த ப்ராஜெக்டை கம்பேர் பண்ணும்போது பக்கத்தில் இவங்களோட ப்ரைஸ் கம்மியாக வேற யாருமே கொடுக்கல. அந்த அளவுக்கு ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இந்த இடத்துல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு டொக்கான ஏரியாவில் தூக்கி கொண்டு போய் லாக் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. இந்த சைட்டு பக்கத்துலன்னு சொல்றதை விட இந்த சைட் உள்ளக்கே கிட்டத்தட்ட ஐம்பது குடும்பங்கள் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்ல பேஸ் ஒன் இரநூறுக்கும் மேற்பட்ட பிளாட்ஸ்ல வந்து கம்ப்ளீட்டா சோல்ட் அவுட்டே பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ பேஸ் டூக்கு ப்ரீ லான்ச்சிங் ஆஃபராக தான் இந்த இடத்துல இப்போ பெர் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூறுவான்னு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்கள்ட்ட கால் பண்ணி டிஸ்கஸ் பண்ணும்போது கூட சொன்னாங்க, இந்த ஒரு மாசம் மட்டும்தான் பெர் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூறு நாங்கள் சேல் பண்ணுவோம், ஆஃப்டர் ஒன் மந்த்துக்கு அப்புறம் கண்டிப்பாக பெர் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் அப்படின்னாங்க. ஸோ வந்து ப்ரீ லான்ச்சிங்லேயே உங்களுடைய வீட்டு மனையை புக் பண்ண பாருங்க. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு அழகான வீட்டு மனை வெறும் பத்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இருந்தா உங்களால வாங்கிக்க முடியும். ஒரு லக்ஸரியான இண்டிவிஜுவல் வில்லா வெறும் இருபத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இந்த இடத்துல கட்டி தந்துகிட்டு இருக்காங்க. ஒரு ஓப்பன் சேலஞ்சா கூட சொல்லலாம். அதாவது இப்ப இந்த ப்ராஜெக்ட் வந்து எக்ஸாக்டா கூடுவாஞ்சேரி டு நெல்லிக்குப்பம் போகக்கூடிய அந்த ஆன் ரோட்ல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளக்க தான் இருக்கு. இந்த அளவுக்கு மெயினான ஒரு இடத்துல ஒரு ஓப்பன் சேலஞ்சா கூட சொல்லலாம். இவங்க கொடுக்குற பிரைஸ்க்கு சரௌண்டிங்ல வேற யாராலையும் கொடுக்க முடியல அப்படின்ட்டுன்னு. என்ன ரீசன்னா, இந்த கூடுவாஞ்சேரி சரௌண்டிங்ல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வீடியோக்கு மேல நான் போட்டிருக்கேன், நம்ம சேனல்ல இருக்கும். இவங்க கொடுக்குற இந்த பிரைஸுக்கு நீங்க ஒரு பிளாட் வாங்கணும் அப்படின்னா நெல்லிக்குப்பம் தாண்டுனா கூட உங்களால இந்த பிரைஸ்க்கு வாங்க முடியாது. நெல்லிக்குப்பத்திலே பெர் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. ஆனா நெல்லிக்குப்பத்துக்கு ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். பேஸ் ஒன் ஆல்ரெடி சக்சஸ்ஃபுல்லா சோல்ட் அவுட் ஆனது இருக்கட்டும், பேஸ் டூல இன்னைக்கு நான் வீடியோ எடுக்க வந்தேன்ல, இன்னைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பது ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்கு. அதற்குண்டான ஃபுட்டேஜையுமே நான் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்க பாருங்க.
ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்லாம் ஏறிடுச்சு ஆக்சுவலி. ஸோ அங்கே எல்லாமே கவர் பண்ணிட்டு வரப்ப இது கொஞ்சம் பெஸ்ட் ப்ரைஸாக இருந்துச்சு. ப்ளஸ் அது இல்லாமல் கொஞ்சம் அங்கே வீடுங்க, அந்த அம்யூனிட்டிஸ் கொஞ்சம் அதெல்லாமே பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் கொஞ்சம் நீட் அண்ட் கிளியராக இருந்துச்சு, பார்க்க ஓகேவா இருந்துச்சு. ஸோ அதனால மெயினாக புக் பண்ணது. Plus budget.
எங்களுக்கு ரெகுலராக அவங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணி டாக்குமெண்ட்ஸ் சைனிங் வரைக்கும் இப்போ வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே எனக்கு டேக் கேர் பண்ணி ஃபுல் அண்ட் எனக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக பண்ணி கொடுத்தாங்க.
ஸோ இந்த அளவுக்கு இந்த இடத்துல குயிக்காக பிளாட் புக் ஆகிறதுக்கான காரணம் என்னன்ட்டுன்னு நான் சொல்லி தான் தெரியணும் அவசியம் இல்லை. சைட்டு பக்கத்தில் வீடுன்னு ப்ரொமோட் பண்ணி வீடியோ போடலாம். ஆனால் சைட்டு உள்ளக்கே ஐம்பது வீடு, ஐம்பது வீடு இருந்தாலும் பெர் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூறுவா தான். ஸோ இதை விட ஒரு கடைசி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லலாம். நீங்கள் ஆஃப்டர் ப்ரீ லான்ச்சிங் அப்புறம் வாங்கினேன்னு வைங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பிளாட்டு பத்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்க முடியும். இதே ஆஃப்டர் ப்ரீ லான்ச்சிங் அப்புறம் வாங்கினீங்கன்னா ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பிளாட் பதிமூணு லட்ச ரூபாய் ஆயிரும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட பட்ஜெட்ல கொடுத்தாலுமே வந்து அம்யூனிட்டிஸ்ல வந்து இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணல. என்ட்ரன்ஸ்லேயே நல்ல ஒரு கிராண்டான ஆர்ச் welcome பண்ணிருது. நல்ல குவாலிட்டியான பிளாக் டாப் ரோடு. சைட் உள்ளக்க முக்கியமான விஷயம் த்ரீ பேஸ் இபி கொடுத்துட்டாங்க. அதை விட முக்கியமான விஷயம் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து சிசிடிவி சர்வேலன்ஸுமே இவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இந்த பட்ஜெட்டுக்கு இதெல்லாம் உண்மைக்குமே ஒரு ஹைலைட்டான விஷயம் தான். ஒரு மல்டிபிள் கனெக்டிவிட்டி இந்த ஏரியாவில் இருக்குன்னு சொல்லலாம். உங்களால் வந்து கூடுவாஞ்சேரி டு கிளாம்பாக்கத்தை ரொம்ப ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும். திருப்போரூரை வந்து உங்களால் ரொம்ப ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும். வண்டலூர் டு கேளம்பாக்கம் போகக்கூடிய அந்த ரோடு, அதாவது ஒட்டியம்பாக்கம் ரோடுன்னு சொல்லுவாங்க, அதையுமே உங்களால் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும். அப்படியே பேக் சைட் போனீங்கன்னா மறைமலை நகரையுமே உங்களால் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ வந்து ஒரு மல்டிபிள் கனெக்டிவிட்டி இருக்கிற ஒரு ஏரியாவில் ஒரு லோ பட்ஜெட் பிளாட்டை தான் இந்த பிளாட்டை போட்டிருக்காங்க. ஹாய் காய்ஸ், நான் உங்கள் வாசிம். கூடுவாஞ்சேரி பக்கத்தில் ஒரு லேண்டோ ஒரு வீடோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினெட்லி இந்த ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு சூட்டபிளான ப்ராஜெக்டாக இருக்கும். எதைக்காண்டி அப்படின்னு சொல்கிறேன்னா, இதுதான் உங்களுக்கு கிடைச்ச கடைசி வாய்ப்புன்னு கூட நினச்சிக்கோங்க. இதை விட ப்ரைஸ் கம்மியாக கூடுவாஞ்சேரியில் வேறு ப்ராஜெக்ட் உங்களால் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு உண்மைக்குமே ஒரு ரீசனபிள் ப்ரைஸ்ன்னு சொல்கிற விட ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான சைட் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்டை நம்மளை ரிவ்யூ பண்ண இன்வைட் பண்ணியிருக்கவங்க வந்து ஸ்கை ஹோம்ஸ். இந்த ப்ராஜெக்டோட நேம் பார்த்தீங்கன்னா எஸ்எம் நகர். இந்த எஸ்எம் நகரை இவங்க டிடிசிபி அண்ட் ரரா அப்ரூவரோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் பேசின வரைக்குமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டாக்குமெண்ட் கிறிஸ்டல் கிளியராக இருக்குன்னு சொன்னாங்க. ஒன்ஸ் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது எப்பயும் நீங்கள் செக் பண்ணுறதை டாக்குமெண்ட் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. வேற ஏதாச்சும் இஷ்யூ இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹைலைட் பண்ணி சொல்லணும் விஷயம் லோ பட்ஜெட், அதை உண்மைக்குமே ரொம்ப ஹைலைட்டு. அதை விட முக்கியமான ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவு பட்ஜெட் ரொம்ப கம்மியாக கொடுத்தாலுமே இந்த சைட் உள்ளக்க ஐம்பது வீடுகள் வந்து, அதாவது ஐம்பது குடும்பங்கள் ஆல்ரெடி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த ப்ராஜெக்டோட அம்யூனிட்டிஸ்ன்னு பார்க்கும்போது என்ட்ரன்ஸ்லேயே நல்ல ஒரு கிராண்டான ஆர்ச் வந்து உங்களை welcome பண்ணும். நல்ல குவாலிட்டியான black top road, thirty feet black top road போட்டிருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் சைட் உள்ளக்கே த்ரீ ஃபேஸ் இபி உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் செக்யூரிட்டி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து சிசிடிவி சர்வைலன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது பேசிக்காக ஒரு லே அவுட், ஒரு உடனே வீடு கட்டி குடியேறதுக்கு என்னென்ன அம்யூனிட்டிஸ் தேவையோ அது எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி ரெடி பண்ணி வச்ச காரணத்தினால மட்டும்தான் இந்த சைட் உள்ளக்க ஐம்பது பேர் வந்து வீடு கட்டி குடி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் ஓவராலாக பதினஞ்சு ஏக்கரு, பேஸ் ஒன் பேஸ் டூன்னு பிரிக்கலாம். ஃபேஸ் ஒன் இரநூத்தி ஐம்பத்தோரு plot successful sold out. Phase டூல ஓவராலாக நூற்றி எண்பத்தாறு பிளாட்ல வந்து இன்னைக்கு நாற்பது பிளாட் முடிஞ்சு, அதை விட்டுருங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தோரு பிளாட் வந்து இந்த இடத்துல ரெஜிஸ்ட்ரேஷனே முடிஞ்சுச்சு. ஸோ வந்து வெறும் முப்பத்தி அஞ்சு பிளாட் தான் இப்போதைக்கு இந்த இடத்துல அவைலபிளாக இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு குயிக்காக உங்களுடைய கனவு வீட்டு மனை புக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குயிக்காக இந்த இடத்துல உங்களுடைய கனவு வீட்டு மனை புக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு அழகான வீட்டு மனை வெறும் பத்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இருந்தால் உங்களால் வாங்கிக்க முடியும். அப்படி பார்க்கும்போது பெர் ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் வந்து வெறும் ஆயிரத்தி எட்நூறுவா தான். ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க, இந்த சரௌண்டிங்ல ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு ஏதாச்சும் லே அவுட் இருக்கா அப்படின்ட்டு நீங்க நல்லா விசாரிச்சு பார்த்துட்டு வாங்க. அதுவும் சைட்டு உள்ளக்க மட்டுமே இவ்வளோ வீடுகளோட யாராச்சும் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுக்குறாங்களான்னு நீங்க விசாரிச்சு பார்த்துட்டு கூட இந்த ப்ராஜெக்ட் வந்து நீங்க பார்த்துக்கலாம். ஸோ வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டா சொல்லலாம், இவ்வளோ குடியிருப்புக்கு மத்தியில் யாருமே பெர் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுக்கலான்ட்டுன்னு. இந்த ப்ராஜெக்டோட க்ரோத் ஏன்னா டெஃபினெட்லி பிளாட் வாங்குறவங்க வந்து இந்த ப்ராஜெக்டோட க்ரோத் வந்து எந்த அளவில் இருக்குன்னு பார்த்துட்டு தான் வாங்குவாங்க. ஒரு சின்ன உதாரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்ததுலேருந்து நாளுக்கு நாள் இதோட க்ரோத் அதிகமாகிக்கிட்டே தான் போகுது. நான் பேஸ் ஒன் சோல்ட் அவுட் பண்ணாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? பேஸ் ஒன்ல வந்து நான் இப்போ ஒருத்தவங்கள்ட்ட பேசினேன். இந்த இடத்துல வீடு வாங்கியிருக்கிறவங்க அவங்க வாங்கியிருக்க வந்து பெர் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி நூறுரூவான்னு பேஸ் ஒன்ல வந்து பிளாட் வாங்கியிருக்காங்க. இப்போ பேஸ் டூ வந்து ஆயிரத்தி எட்நூறுவா, கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துல ஏழ்நூறுவா பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ வந்து இதோட குரோத்துக்கு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கூடுவாஞ்சேரினா குரோத்து, குரோத்னா கூடுவாஞ்சேரி அப்படின்ட்டு ஆயிருச்சு. ஏன்னா அதுதான் நிதர்சன உண்மையும் கூட. எப்ப கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்துச்சோ அப்ப இருந்து இந்த சரௌண்டிங்கோட ஏரியாவுடைய குரோத்து ரொம்ப பீக்ல போய்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்குமே தெரியும் ரியல் எஸ்டேட்ல டாப்ல போறது என்னன்னு கேட்டீங்கன்னா கூடுவாஞ்சேரி, அடுத்து ஆவடி. அப்படி பார்க்கும்போது நீங்க கூடுவாஞ்சேரியில இன்வெஸ்ட் பண்றது சேஃப். அதுவும் இவ்வளவு குடியிருப்புக்கு மத்தியில் லொக்கேட்டா இருக்கிற இந்த ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேஃப்னு சொல்லலாம். பக்கத்திலே உங்களுக்கு வந்து சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் இருக்கு, வேலம்மாள் ஸ்கூல் இருக்கு, எஸ்ஆர்எம் குளோபல் ஸ்கூல் இருக்கு, Apollo arts and science college இருக்கு. அதாவது கல்வி நிறுவனங்களுக்கு வந்து இந்த ஏரியால பஞ்சமே இல்லை. வேலை வாய்ப்பு நிறுவனங்கள்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு ஜோஹோ ஐடி பார்க் இருக்கு, பக்கத்துல பெருங்களத்தூர்ல வந்து ஸ்ரீராம் கேட்வே இருக்கு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், இங்க இருந்து உங்களால திருப்போரூரையும் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும். திருப்பூர்லயுமே எக்கச்சக்க IT company இருக்கு. அதிகபட்சமா ஒரு இருபது நிமிஷம் டிஸ்டன்ஸ்ல உங்களால சிறுசேரி ரீச் பண்ணிக்க முடியும். ஸோ ஒரு ஐடி ஹப்பே அங்கே இருக்கு. ஸோ நீங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை நீங்க நிறைவேற்றிக்கின்றாலுமே சைட்ல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நீங்க வெளியே போனீங்கன்னா உங்களுடைய எல்லா தேவைகளையுமே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா நிறைவேற்றிக்க முடியும். அந்த அளவு ஒரு மெயினான இடத்துல தான் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்கு. என்னுடைய ஒப்பீனியன்ல இந்த ப்ராஜெக்ட் வாங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆன் ரோட்ல இருந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர் உள்ளதான் இருக்கு. ஓகேங்களா? அப்படி உள்ள இருந்தாலுமே இவங்க கொடுக்குற பிரைஸ்க்கு வந்து டெஃபினெட்லி ஒர்த்துன்னு சொல்லலாம். இந்த சைட்டை ஒரு தடவை நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வாங்காம போகவே மாட்டீங்க. ஸோ இவ்வளவு வேல்யூவா இருக்கக்கூடிய இந்த சைட்டை நீங்க ஃபேமிலியோட சைட் விசிட் பண்ண நினைச்சீங்கன்னா அவங்களே உங்களுக்கு ஃப்ரீ சைட் விசிட்மே அரேஞ்ச் பண்ணி தராங்க. உங்க வீட்டிலே வந்து பிக்கப் பண்ணிட்டு சைட்டை ஃபுல்லா சுத்தி காட்டிட்டு சைட்டோட டெவலப்மெண்ட்ஸ் என்னென்ன இருக்குங்கிறத காட்டிட்டு திருப்பி உங்க வீட்டிலே போய் விட்டுருவாங்க. ஸோ மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு வீடோ ஒரு லேண்டோ வாங்குற எண்ணத்துல இருந்தீங்கன்னா இறைவன் எங்க யூடியூப் சேனல் மூலமா அந்த வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.